ஆனா இந்த குழந்தை அதே மாதிரி வந்துருங்க எனக்கு என்னமோ தெரியுது இது அதே மாதிரி வரப்போகுது அப்படி மாதிரி வருவாளா ஆமாங்க வாய் முகூர்த்தம் அப்படியே வரட்டு அப்படா போயிட்டு வருதுங்களா ஆஹ் எடுத்த வீடு நீங்க வேலை முடிஞ்சோன்னு நீங்களே நீங்களே வந்து குழந்தை எடுத்துக்கலாம் போயிட்டு வருதுங்களா வர்றம்மா ஐயோ என் புஜி என் கண்ணு அக்கா மாதிரி இந்த பையனுக்கு தான் நம்ம குழந்தை மேல எவ்வளவு ஆசை அடியே நாட்டிய பேருளை பத்மினி மாதிரி வரும்னு சொல்லிட்டு போறான் நல்ல பையன் குழந்தை என்னமா கொஞ்சரா என்னமா கிள்றா என்ன அழகா பேசுறான்

எஸ்கூஸ் மீ குட் ஈவினிங் சார் குட் ஈவினிங் குட் ஈவினிங் யாருப்பா என்ன தெரியுதுங்க காலையில காலேஜ்ல கூட உங்க மாதிரியே ஒரு பையன் குரங்கு பொங்கல் எல்லாம் போட்டு ஓ நம்ம ஏ கிராப் ஸ்டூடண்ட் இல்லையா எனக்கு ஞாமردி ஆமா என்ன விஷயம் அந்த? சொல்லுப்பா நான் வந்து உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு சும்மா பிரேங்கா சொல்லுங்க இதுல என்ன தப்பு இருக்கு டேடி இவர் ஹிந்தில ரொம்ப வீக்கா உங்ககிட்ட டியூஷன் படிக்கலன்னு வந்திருக்காரு ஆமா சார் டியூஷனா ஆச்சரியமா இருக்கு இந்தமா காத்து கொண்டு வா உட்காருப்பா சிரோம் வீக் এন্ড சொன்னா எப்படி இப்ப இருக்க सिलेबस படியா இல்ல ஆரம்பத்துல இருந்தே தடுறாரா? எனக்கு ஹிந்தினா ஆரம்பத்துல இருந்தே கொஞ்சம் தான் சார்

நீ வீட்டுக்கு <laughs> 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 என்ன வெங்கடன்னு இருக்கீங்க பழனிசாமி வீட்டுக்கு போகல விவரம் தெரியுமா அந்த ஆளு காலேஜில ஏதோ ஹிந்தி வாத்தியாரம் அந்த வீட்டுல வயசு பொண்ணு ஒண்ணு இருக்குது நம்ம ராஜேந்திரனும் பழனிசாமியும் அதனாலதான் அந்த வீட்டையே குட்டி போட்ட போன மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க அவனுக்கு ரெண்டு பேரும் எப்ப இப்படிதான்டா தான் வேணும் இந்த ஆளு டெய்லி காலையில அஞ்சு மணிக்கும் சாயங்காலம் ஆறு மணிக்கும் வீதி வீதியா ஓடுறாரு எங்க ஓடுறாரு எதுக்கு ஓடுறாரு ஒண்ணுமே புரியல ஓஹோ அப்போ டெய்லி காலையில அஞ்சு மணிக்கு அவரு ஓடுவாருல்ல அப்பனை வினாயகா எப்படியாவது ஓடி வர கிழவன இதுக்கு ஒரு டமான் ஒழுக வச்சிரு அந்தாலும் கையாலும் அடிபட்டு ஐயோ அம்மானு கத்தற போது நான் உடனே ஓடி வந்து அவனை காப்பாத்துற மாதிரி காப்பாத்தி அவன் காய்களுக்கு கட்டு போடுவேன் உடனே அந்த ஆளுக்கு மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வந்துடும் இதையே சாக்கா வச்சு நான் அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு எப்படியா அந்த பொண்ணை லவ் பண்ணிடுவேன் தயவு செஞ்சு அவன் இதுக்குள்ள உழவு வச்சிருப்பா வாழ்க என்ன சார் இப்படி விழுந்துட்டீங்க நான் பெண்ணா இருக்கும் சார் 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 என்னது போனாலே காணோம் ஐயோ ரொம்ப அளமா இருக்கும் போல் இருக்கு சார் என்னது செத்துக்கிட்டு போயிட்டானா சார்